ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்க. இப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷனும் ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு வந்த உடனே அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகள், நாவல்கள், சிறுகதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். ஸோ அதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும், ஓகேவா? அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த கதையை கேட்டுட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்கும், உடனே ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க, ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய ஒரு கதை sivasankari அவர்கள் எழுதிய pattampuchium thookkamum அப்படிங்கிற ஒரு சிறுகதை. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டோரி. ரொம்ப மனசு ரீதியாக இயற்கையோட ஒன்றி இருக்கக்கூடிய மாதிரி ஒரு தீம் அடிப்படையாக வச்சு இந்த கதையை எழுதியிருக்காங்க. pattampuchium thookkamum சிறுகதை கேட்கலாமா? sivasankari அவர்கள் எழுதிய சிறுகதை pattampuchium thookkamum. சலனம். தோள் அருகே தலைக்கு மேலே டியூப்லைட்டிலிருந்து ஒரு சான் தள்ளி உட்காரலாமா வேண்டாமா என்ற யோசனையுடன் சில நொடிகளுக்கு இறக்கைகளை படபடத்தவாறு தயங்கிய அந்த பட்டாம்பூச்சி பிரார்த்தித்து கொண்டது போல பிரதட்சணமாகவும் அப்பிரதட்சணமாகவும் நான்கைந்து முறைகள் விளக்கை சுற்றி வந்துவிட்டு களைத்து போய் சுவற்றில் தொற்றிக்கொண்டு இளைப்பாற முற்பட்டது. மூக்கிலிருந்து இறங்கிவிட்ட கண்ணாடியை மேலே தள்ளியவன் ஒருவித சுவாரஸ்யத்துடன் பட்டாம்பூச்சியை கவனித்தான். அப்படியொன்றும் அழகானது என்று சொல்ல முடியாது. ஓரொரு பட்டாம்பூச்சி போல ஆரஞ்சும் மஞ்சளுமாய் மின்னவில்லை. சாதாரண பழுப்பு நிறம். இறக்கைகளின் ஓரங்களில் கரை கட்டின மாதிரியும் நடுவில் பொட்டு பொட்டாயும் கருப்பு வண்ணம். பழுப்பில் கருப்பு எப்படி எடுபடும்? அவனுக்கு மீனாம்பா பாட்டியின் ஞாபகம் வந்தது. ரொம்ப சின்ன வயதில் வருடா வருடம் கோடை விடுமுறைக்கு ஆதிச்சபுரத்திலிருந்து மீனாம்பா பாட்டி வீட்டுக்குத்தான் போவது வழக்கம். பாட்டி வீட்டை ஒட்டி கால்வாய் சலசலத்துக் கொண்டு ஓடும். அமானுஷ்ய அமைதியை பங்கப்படுத்தும் முயற்சியில் சில்வண்டுகள் எப்போதும் சத்தமிடும். நாணற் புதர்களுக்கு மேலே வண்ண வண்ணமாய் பட்டாம்பூச்சிகள் பறந்து ஆளை மயக்கும். அப்படி ஆளை கிறங்கடித்த பட்டாம்பூச்சி ஒன்றை அது ஏமாந்திருந்த சந்தர்ப்பத்தில் இரண்டு இறக்கைகளையும் ஒரு சேர பிடித்து வீட்டுக்கு தூக்கி வந்து, இதுவும் தட்டாம்பூச்சி போல கல்ல தூக்குமாடா என்று ஒரு நாள் சின்ன கூண்டுவிடம் கேட்டதை காதில் வாங்கியவாறு மீனாம்பா பாட்டி வந்துவிட்டார். என்னடா செஞ்சிட்டு இருக்க? ஒண்ணுமில்ல பாட்டி, தும்பி மாதிரி இதுவும். முடிப்பதற்கு முன் பாட்டி அதட்டினார். அடே கடங்காரா, அதும் பாட்டுக்கு தேமேன்னு போற வண்ணாத்தி பூச்சியை பிடிச்சிட்டு வந்து ஏண்டா இம்சை பண்ற? சட்டுன்னு மறுபடி பறக்க விட்டுடு, இல்லைன்னா அது உன்னை சபிச்சிரும். அவன் சிரித்தான். ஐய, இது வண்ணாத்தி பூச்சி இல்ல பாட்டி, பட்டாம்பூச்சி. இங்கிலீஷ்ல பட்டர்ஃபிளைன்னு சொல்லுவாங்க.
நான்கே எட்டில் கிட்டத்தில் வந்த பாட்டி மறுபடியும் அவன் முடிக்கும் முன்னர் குறுக்கிட்டு முறைத்தார். வண்ணாத்தி பூச்சி பாவம் பொல்லாததுடா, விட்டுடுன்னு சொல்றேன், கேட்காம மேல மேல பேசுறியே படவா. பாட்டிக்கு கோபம் அதிகம் வந்தால் வலிக்க குட்டுவார் தெரியும். அதற்கு இடம் தராமல் பட்டாம்பூச்சியை பறக்கவிட்ட அன்று இரவுதான் முற்றத்தில் வெள்ளையாய் நிலா வெளிச்சம் விழ கையில் வத்தல் குழம்பு சாதத்தை என் நல்லெண்ணெய் விட்டு மணக்க மணக்க பிசைந்து போட்டுக்கொண்டே முதல் முறையாக அந்த கதையை சொன்னார் பாட்டி. ஒரு ஊர்ல ஒரு வண்ணா ரொம்ப நல்லவன். அவனுக்கு ஒரு பொண்டாட்டி, அவளும் மகா உத்தமி. தினமும் ரெண்டு பேரும் விடிகாத்தால எழுந்து ஒன்னா படித்துறைக்கு போய் ஒன்னா துணியை வெளுத்து ஒன்னா வீட்டுக்கு வந்து சாப்பிடுவாளாம். அவ்வளவு ஒத்துமை ரெண்டு பேருக்கும். ஒரு சமயம் விடாம மழை கொட்டி சலவைக்கு எதிர்பாராம நிறைய துணி சேர்ந்துட்ட ஒரு நாள்ல, வானம் கொஞ்சம் வெளுத்திருக்கு, நான் முன்னால ரெண்டு மூட்டை வெள்ளை துணிகள் எடுத்துட்டு போய் வெள்ளாவி வைக்கிறேன், நீ சாப்பாட்டோட பாக்கி இருக்கிற கலர் துணிகள் எடுத்துட்டு வா, வேலை முடிஞ்சதும் அங்கேயே சாப்பிட்டுட்டு நிதானமா வீடு திரும்பலாம்னு சொல்லிட்டு புருஷங்காரன் கிளம்பி போயிட்டான். இவளும் அவனுக்கு பிடிச்ச சமையலா செஞ்சு எடுத்துண்டு ஒரு மூட்டை கலர் துணிகளையும் தூக்கிண்டு ஆத்துக்கு கிளம்பினான். ஆனா அதுக்குள்ள மழை மறுபடியும் பிடிச்சுன்றதுல ஆத்துல தண்ணி கிடுகிடுன்னு ஏறி போச்சு. வெள்ளம் வண்ணான அடிச்சுட்டு போயிடுறது. பாவம் வண்ணாத்தி சாப்பாட்டு கூடையும் துணி மூட்டையுமா ஆம்படையான தேடி தேடி அலைஞ்சுண்டு கடைசியில முதுகுல இருந்த அத்தனை துணிகளும் கலர் கலரான இறக்கைகளா மாற அவ ஒரு அழகான வண்ணாத்தி பூச்சியாவியே ஆயிடுறா. இன்னைக்கும் வண்ணாத்தி பூச்சி ஒரு இடத்துல தங்காம மொழு மொழுன்னு பறந்துண்டே தான் புருஷனை தான் தேடுறதுடா. யாராவது அப்படி தேடுறதுக்கு இடைஞ்சல் பண்ணுனா எங்களை மாதிரி நீயும் உன்னோட பொண்டாட்டியும் பிரிஞ்சு அவஸ்தைப்படணும்னு அது சபிச்சிருமா. இப்ப புரியுதா ஏன் அதை விட்டுடுன்னு சொன்னேன்னு? புரிந்தது. கூடவே ஈர மண்ணில் விழுந்த விலை மாதிரி அதற்கு பிறகு பட்டாம்பூச்சியை எப்போது பார்த்தாலும் அதன்பால் ஓர் இரக்க உணர்வு முளைவிடுவதும் புரிந்தது அவனுக்கு. பட்டாம்பூச்சி டியூப்லைட்டை விட்டு பறந்து ஜன்னலிடம் சென்று வெளியே போவது மாதிரி பாவலா காட்டிவிட்டு மீண்டும் விளக்கையே சுற்றி வந்தது. மக்கு பூச்சியே, உன் புருஷன் இந்த விடிவிளக்கிலா ஒளிந்திருக்கிறான், வெளியே போய் தேடேன். அவன் புத்தகத்தை கையில் எடுத்து விட்ட இடத்திலிருந்து படிக்க முற்பட்டான். பத்து நாட்களில் பேங்க் பரீட்சை வருகிறது. பொறுப்பாய் படித்து பாஸ் செய்தால் உத்தியோக உயர்வு, கூடுதல் சம்பளம், அம்மாவை அழைத்து வந்து குடித்தனம் அமைப்பது போன்ற உபரி வசதிகளுக்கு இடமுண்டு. இல்லாவிட்டால் இந்த நாற்றம் பிடித்த லாட்ஜ் அறை வாசமும் வேகாத மெஸ் சோறும் தான் தொடரும். கட்டுப்பாட்டை மீறிக்கொண்டு புத்தி பரபரத்து திரிந்த பட்டாம்பூச்சியிடமே ஓட, விளக்கை அணைத்து விட்டால் வெளியே சென்றுவிடும் என்கிற எண்ணத்தில் விளக்கை அணைத்தான். இருட்டில் உட்கார்ந்திருந்த ஓரிரு நிமிடங்களிலும் தலைக்கு மேல் பூச்சி பறக்கும் சலனத்தை உணர முடிய அவனால் அவனுக்கு திடுமென அப்பா இருந்த நாட்களில் பழைய மாம்பழம் வீட்டில் குடியிருந்த போது நடந்த சம்பவம் ஒன்றும் நினைவுக்கு வந்தது.
அப்போது அவன் பள்ளியில் பத்தாவது படித்துக் கொண்டிருந்தான். துருப்பிடித்த டேபிள் ஃபேன் ஒன்றை வைத்துக் கொண்டு ஏழு பேர் காற்று வாங்கி நிம்மதியாய் உறங்க முடியவில்லை என்பதால் தீபாவளி போனஸ் பணத்தில் சீலிங் ஃபேன் வாங்கி கூடத்தில் அப்பா மாட்டிய வருடம் அது. ஒரு மாதம் சென்றிருக்கும். இரண்டு நாட்கள் வீட்டை பூட்டிக் கொண்டு உறவினர் வீட்டு விசேஷத்திற்கு சென்று வந்து கூடத்து தரையெல்லாம் வைக்கோல், தேங்காய் நார் குப்பை, மின்விசிறியின் மேல் கிண்ணத்தில் கூடு கட்டிவிட்ட குஷியில் ஜாலியாக குரல் கொடுத்து கொண்டு அங்கும் இங்கும் பறக்கும் சிட்டுக்குருவிகள். குருவி கூட்ட கலைச்சா நம்ம குடும்பம் சிதறிடும். அதுவும் பாட்டுக்கு இருந்துட்டு போகட்டுமே, கூட ஒரு தடவை பெருக்கிட்டா போச்சு. அம்மாவின் சிபாரிசில் குருவிகள் சௌக்கியமாய் குடும்ப வாழ்க்கையை தொடர விரைவிலேயே முட்டைகள் பொரிந்து குஞ்சுகள் ஓயாமல் கத்துவது கேட்க ஆரம்பித்தது. ஒரு நாள் ராத்திரி மணி ஒன்பதரை பத்து இருக்கும். விளக்கை அணைத்து படுத்து கொஞ்ச நேரம் கூட ஆகியிருக்காது. டப் என்று ஏதோ அடிபடும் ஓசை, பின்னோடு சொத்தென்று தரையில் எதுவோ விழும் சத்தம். மின்விசிறியில் அடிபட்டு தாய்க்குருவி செத்து போனதும் அடுத்து வந்த நாட்களில் குஞ்சுகள் அம்மாவுக்காக பரிதவித்ததும் அவனுக்கு நினைவுக்கு வர அவன் மிகவும் சங்கடப்பட்டான். அந்த குருவி போல இந்த பட்டாம்பூச்சியும் சுழலும் விசிறியின் இறக்கையில் சிக்கிக்கொள்ளலாம் என்கிற எண்ணம் இருப்பு கொள்ளாமையை அதிகமாக்க அவசரமாய் எழுந்து சுவரில் தடவி சுவிட்சை கண்டுபிடித்து ஃபேனை நிறுத்தினான். மறுபடி இருட்டை துழாவிக் கொண்டே கட்டிலில் உட்கார்ந்தான். ஓரிரு நிமிடங்கள் செல்வதற்குள் கழுத்திலும் கக்கத்திலும் வியர்வை கசகசக்க ஆரம்பித்ததும் மேற்கொண்டு பொறுக்க முடியாதவனாய் எழுந்து விளக்கை போட்டான். மொட்டு போல கதவுக்கு மேலே சமர்த்தாய் உட்கார்ந்திருந்தது வெளிச்சம் பரவியதும் மீண்டும் பறக்க துவங்க அவன் ஓரத்தில் வைத்திருந்த குடையை எடுத்து சுவரில் தட்டி அதை விரட்ட பார்த்தான். பட்டாம்பூச்சி அறைக்குள்ளேயே சுழன்று வந்ததே தவிர வெளியே போக பிடிவாதமாய் மறுத்துவிட்டது. சில நொடிகளுக்கு என்ன செய்வது என்று புரியாத தினுசில் மூச்சிறைக்க நின்றான் அவன். பட்டாம்பூச்சியை மறந்துவிட்டு புத்தகத்தை படிக்கலாமா என்றும் நினைத்தான். முடியாது என்று தோன்ற விளக்கை அணைத்துவிட்டு படுத்தான். புழுக்கம் அதிகமாயிருந்ததில் உறக்கம் வர மறுத்தது. பட்டாம்பூச்சி எக்கேடு கெட்டால் எனக்கென்ன என்று தனக்குத்தானே சொல்லிக்கொண்டு மின்விசிறியை சுழலவிட்ட சில வினாடிகளுக்கெல்லாம் அது மடத்தனமாய் குறுக்கே பறந்து அடிபடுகிற மாதிரியான கற்பனை எழ சனிய சனிய என்று வாய்விட்டு வைது கொண்டே எழுந்தான். இரவு முழுவதும் இப்படி அல்லாடி கொண்டிருந்து விட்டு காலையில் அவன் எழுந்தபோது கண்கள் லேசாக சிவந்திருந்தன. முகத்தில் நீர் சுரந்திருந்தது. கழிவறைக்கு சென்று திரும்பிய போது எதிர்பட்ட மூன்றாவது அறை பாஸ்கர், என்ன நைட் ஷோவா என்ற கண்களை சிமிட்டி வினவியது எரிச்சலை எழுப்பியது அவனுக்கு. உடை உடுத்தி தயாரான நாழிகையில் அந்த பட்டாம்பூச்சி ஜன்னல் வென்டிலேட்டர் மேல் உட்கார்ந்திருப்பதை பார்க்க முடிய மாலை அலுவலகத்திலிருந்து திரும்புவதற்குள் அது நிச்சயம் வெளியே பறந்துவிடும் என்று உறுதியாக தோன்றியது. எதற்கும் இருக்கட்டும் என்று ஜன்னலை அகலத் திறந்து கொக்கியை போட்டுவிட்டு கிளம்பினான்.
நாள் முழுவதும் துளி ஓய்வு இல்லாமல் உழைத்துவிட்டு மாலையில் லாட்ஜுக்கு வந்து பூட்டியிருந்த அரைக்கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்து விளக்கை போட்ட நொடியில் அது நாழிகை மறைந்திருந்த பட்டாம்பூச்சியின் ஞாபகம் தலை தூக்கியது. சட்டையை கூட கழற்றாமல் கண்களை சுழற்றி பார்த்த வரையில் அது தென்படாமல் போக சன்னமாய் விசிலடித்துக் கொண்டே மின்விசிறியை வேகமாக ஓடவிட்டான். உடைகளை கழற்றி லுங்கி அணிந்து குளியல் அறைக்குச் சென்று முகத்தை கழுவிக்கொண்டு வந்தான். ஈரத்துண்டை நாற்காலியின் முதுகில் போட்டுவிட்டு கண்ணாடிக்கு எதிராக நின்று தலை சீவிய போது முதலில் பின்னால் சலனத்தை உணர முடிந்தது. பிறகு கண்ணாடியில் பிரதிபலித்த பிம்பத்தையும் அவனால் பார்க்க முடிந்தது. திரும்பினான். அதுவேதான், அந்த பழுப்பு பட்டாம்பூச்சியேதான். அன்றிரவும் முந்தின இரவும் போல அல்லாட்டத்தில் முடியுமோ என்கிற பதட்டம் எழ கையிலிருந்த சீப்பை ஆத்திரத்துடன் பட்டாம்பூச்சியை நோக்கி வீசி எறிந்தான். யாரோ மணியடித்து கூப்பிட்ட மாதிரி வந்து கழுத்தை அறுக்கிறதே சனியன். லாட்ஜ் பையனை கூப்பிட்டு அதை துரத்த சொல்லலாம் என்று எண்ணினான். பத்து நாட்களுக்கு முன் கீழ்த்தளத்தில் இருக்கும் செந்தில் அறையில் கருந்தேள் ஒன்று எப்படியோ புகுந்து விட்டதும் அதை அடிக்க கூப்பிட்டதற்காக போவோர் வருவோரிடமெல்லாம் ஒரு ஆம்பளை தேலை கண்டு பயப்பட்டா எப்படி என்று லாட்ஜ் பையன் சொல்லி டபாய்த்ததும் நினைவு. பட்டாம்பூச்சியை துரத்த அழைத்தால் நாளைக்கு தன்னுடைய பெயரை சந்தி சிரிக்க பண்ணிவிடுவான் என்ற பயம் தோன்ற நினைப்பை மாற்றிக்கொண்டான். எரிச்சல் அடங்காமலேயே விளக்கை அணைத்து கதவை பூட்டிக் கொண்டு மெஸ்ஸுக்கு சாப்பிடப் போனான். திரும்பி வந்தபோது பிரச்சனை இன்னும் கொஞ்சம் சிக்கலாகி இருந்தது. எங்கிருந்தோ அறைக்குள் வந்துவிட்ட சாம்பல் நிற பல்லி ஒன்று பட்டாம்பூச்சிக்கு குறிவைத்து அதை துரத்திக் கொண்டே நகர, பின்தொடரும் ஆபத்தை உணராமல் பட்டாம்பூச்சி தன் இஷ்டத்துக்கு மடத்தனமாய் சஞ்சரி. அதை வேடிக்கை பார்த்தவாறு கையை கட்டிக்கொண்டு உட்கார்ந்திருக்க முடியாமல் அந்த பல்லி பட்டாம்பூச்சியை நெருங்க விடாமல் விரட்ட முற்பட்டான். சுவரில் பலமாய் தட்டி பல்லியை பயமுறுத்தினாலும் அது சில நிமிடங்களுக்கு கட்டிலுக்கு அடியில், கதவிலிருந்த விரிசலில் என்று இண்டு இடுக்கு பார்த்து ஒளிந்து கொண்டிருந்து விட்டு மறுபடி ஓசைப்படாமல் வெளிப்பட்டு தன் இரையை தொடருவதிலேயே குறியாய் இருக்க அவன் அதற்கு மிஞ்சின எச்சரிக்கையுடனும் வேகத்துடனும் செயல்பட வேண்டி வந்தான். இருக்கிற கஷ்டம் போதாது போல சில சந்தர்ப்பங்களில் அந்த பல்லி எட்டி பிடிக்கிற தொலைவில் வலிய வந்து அந்த முட்டாள் பட்டாம்பூச்சி உட்காருவதை விரட்டிவிடும் வேலையோடு மின்விசிறியை நிறுத்தி புழுக்கம் அதிகமானால் ஓடவிட்டு மறுபடி நிறுத்தி அவஸ்தை வேறு சேர்ந்து கொண்டது. இதன் நடுவில் பதட்டத்தில் அவன் எழுப்பிய ஓசையை கேட்டுவிட்டு மூடியிருந்த கதவை அடுத்த அறை சுந்தரலிங்கம் தட்டி, என்ன சத்தம் தம்பி, நிம்மதியா தூங்க விடாம என்னத்தை உருட்டிக்கிட்டு இருக்கீங்க நடு ராத்திரியில என்று அதட்டலாக விசாரித்ததையும் சமாளிக்க வேண்டி வந்தது. இரவு கழிந்து பொழுது விடிந்த போது சொத சொதத்து ஏகத்துக்கு சிவந்த கண்களும் அவற்றை சுற்றி கருவளையங்களுமாய் இருந்த அதே கோலத்தில் ஆபீஸுக்கு போனதும் தலையோடு கால் ஏறிட்ட அதிகாரி சிடுசிடுப்பை மறைக்காமல் கேட்டுவிட்டார். What's wrong with you? ரொம்ப நல்ல பையன்னு நினைச்சிருந்தேனே. அவருடைய மாப்பிள்ளை சென்ற ஆண்டு குடி நோயாளியாக மாறி வயிறு வீங்கி ரத்த வாந்தி எடுத்து இளம் மனைவியையும் பிஞ்சு பிஞ்சாய் இரண்டு குழந்தைகளையும் விட்டுவிட்டு அகாலமாய் செத்ததிலிருந்து தூசி விழுந்து யாருக்காவது கண்கள் சிவந்து போனால் கூட குடி கேஸ்தான் என்கிற தீர்மானத்தில் நல்ல பையன்னு நினைச்சிருந்தேனே, வாட்ஸ் ராங் என்ற கேள்விதான் எப்போதும். மதியம் ஆவதற்குள் வேலைகளை ஒழுங்காக கவனிக்க முடியாமல் கண்கள் ஒரே அடியாய் எரிந்தன. இமைகள் திறக்க மறுத்தன. சிந்தனை தெளிவில்லாமல் கண்ணா பின்னாவென்று ஓடியது. பீச்சில் காற்றாட உட்கார்ந்துவிட்டு இருட்டிய பிறகு லாட்ஜுக்கு திரும்பிய போது அவன் ஏகத்துக்கு ஓய்ந்திருந்தான். உள்ளே நுழையவே தயக்கமாக இருந்தது. மின் விசிறியையோ விளக்கையோ போடாமல் கொஞ்ச நேரம் சும்மா உட்கார்ந்தான். பிறகு மெதுவாக எழுந்து விளக்கை ஏற்றிவிட்டு கூசின கண்களை வெளிச்சத்துக்கு பழக்கி மெதுமெதுவாக அவன் நிமிர்ந்த போது எங்கிருந்தோ பறந்து வந்த அந்த பட்டாம்பூச்சி பரிச்சயமாகிவிட்ட தைரியத்தோடு டியூப்லைட்டின் விளிம்பிலேயே அமர விளக்கின் அடிப்பக்கத்தில் சாமர்த்தியமாய் மறைந்திருந்து விட்டு சரக்கென்று வெளிப்பட்ட அந்த சாம்பல் பல்லி கண்மூடி திறக்கும் அவகாசத்தில் அதை நோக்கி தாவ முக்கோணமாய் குறுக்கே கோடு கிழித்த அரை உள்ளங்கை சைஸில் தெரிந்த பட்டாம்பூச்சியின் உடம்பில் பாதி பகுதி காணாமல் போயிற்று. மரண அவஸ்தையில் துடித்த மிகுதியை தலையை உதறி நான்கு விழுங்கலாய் விழுங்க எண்ணி சில கணங்கள் நகர்வதற்குள் அந்த பட்டாம்பூச்சி இருந்த சுவடு தெரியாமல் மறைந்தது மாயமாக. அவன் எதையுமே சிந்திக்க செய்ய தோன்றாத மாதிரி செயலிழந்து போனான். உடம்பு விறைத்தது. பிடரியில் வியர்த்தது. அடி உதட்டை நாவால் மெதுவாக ஈரமாக்கி மூச்சை இழுத்து வெளியிட்டான். பின்னர் தலையை குனிந்த வண்ணம் கட்டிலை நெருங்கி மெல்ல காலை நீட்டி படுத்துக் கொண்டான். சில நிமிடங்களில் இன்னும் சாப்பிடாததையோ விளக்கை அணைக்காமல் இருப்பதையோ குறித்து அலட்டிக் கொள்ளாமல் நிம்மதியாய் உறங்க ஆரம்பித்தான் அவன். sivasankari அவர்கள் எழுதிய pattampuchium thookkamum சிறுகதை முற்றும். மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்குங்க அந்த பட்டாம்பூச்சியோடைய நிலைமைய. அதை காப்பாத்தணும்னு தான் அவன் ரொம்ப ட்ரை பண்றான். ஆனா அந்த பட்டாம்பூச்சி அந்த அறையை விட்டு வெளியே போகவே இல்லை. அங்கேயே சுத்தி சுத்தி அவனோட ஒரு நட்பா இருக்கிற மாதிரி அந்த அறைக்குள்ளேயே இருக்கு. ஆனா அதுக்கு ஒரு வில்லனாக வந்த ஒரு பல்லி எப்படியோ அதை கேட்ச் பண்ணி அதை சாகடிச்சிருது. ஆனா இருந்தாலும் அவனுடைய வேலை, தூக்கம் இதெல்லாம் நினைச்சு பாக்குறப்போ ஏதோ ஒரு விஷயம் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற ஒரு தூக்கம் கூட அவனுக்கு வருது அப்படிங்கிற மாதிரி இந்த கதையை முடிச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப மனசுக்கு மனசை டச் பண்ற மாதிரியான ஒரு சிறுகதை கொடுத்தவர்களுக்கு நம்ம சேனல் சார்பில் நம்ம ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கலாம். அதே நேரத்தில் உங்க கருத்துக்களை இந்த வீடியோ கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நன்றி.